வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடி அரசுக்கு எதிராக வட இந்தியாவில் கிளர்ந்து எழுந்திருக்கிறது போராட்டம். இந்த முறை மோடியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய போராட்டமாக இது மாறப்போகிறதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. கடந்த முறை மோடி தன்னுடைய வரலாற்றில் வெளிப்படையாக யாரிடம் பணிந்தாரோ, அடிபணிந்தாரோ, அதே விவசாயிகள் இன்றைக்கு டெல்லியை நோக்கி டெல்லி சலோ அப்படின்னுட்டு டெல்லியை நோக்கி பயணப்படுங்கள் அப்படின்னு 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து கிளம்பி இன்றைக்கு டெல்லியை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்துவிடக்கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான விஷயங்களை மோடி அரசு செய்து தோற்றிருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். முதல் நாள் மிக மிக ஒரு தன்னெழுச்சியான ஒரு பேரணி, ஒரு போராட்டம் என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடி அரசினுடைய தன்னுடைய சொந்த மக்களின் மீது மோடி அரசு எத்தகைய பெரிய எதேச்சாதிகாரங்களை ஏவி இருக்கிறது அப்படிங்கிறதும், அதை தாண்டி இந்த வேளாண் பெருங்குடி மக்கள், விவசாயிகள், ஏற்கனவே மோடியை கடந்த முறை பணிய வைத்தவர்கள் மீண்டும் களம் இறங்கி இருப்பது அப்படிங்கிறது எந்த அளவிற்கு மோடி அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறப்போகிறது அப்படிங்கிற விஷயங்கள். 2014 இப்படியாகத்தான் அரசியல் கட்சிகள் இல்லாமல் பொது சமூகத்திலிருந்து வந்து போராட்டம் என்பது தொடங்கியது. அன்றைக்கு இந்த நாட்டுக்கு கடந்த 10 ஆண்டுகள் என்னென்ன நஷ்டமெல்லாம், நஷ்டம் என்பதை விட அபாயமெல்லாம் வந்ததோ அது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா என்று கருத வேண்டிய அண்ணா ஹசாரேவை போல இந்த முறை பொதுமக்களுடைய போராட்டம் என்பது எந்த அளவிற்கு இருக்க போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கோடி மீடியாக்கள் யாரும் கவனிக்காத ஒரு செய்தி, கோடி மீடியாக்கள் கவனித்தாலும் அதை டிவியில் போடக்கூடாது என்று உத்தரவு வந்திருக்கக்கூடிய செய்தி. அப்படிப்பட்ட செய்தி தான் இன்றைக்கு வட இந்தியாவில் கிளர்ந்து எழுந்திருக்கக்கூடிய போராட்டம் என்பது விவசாயிகள் முன்னெடுத்திருக்கக்கூடிய போராட்டம். விவசாய சங்கங்கள் கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அந்த 12 கோரிக்கையில் மிக முக்கியமானது, முதன்மையானது, முதல் கோரிக்கை, முதல் அப்படிங்கிறத விட பிரதானமானது, நாங்கள் விளைவிக்கக்கூடிய பயிர்களுக்கு, பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை அப்படிங்கிறது தான் MSP என்பதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும் எல்லா பயிருக்கும் என்பதை அவர்கள் முதல் கட்டமாக வைக்கிறார்கள். அதை தாண்டி பலவிதமான விஷயங்கள் இருக்கிறது. கடந்த காலத்தில் பாஜக எம்பி ஒருத்தரோட பையன் கார் ஏற்றி போராடிய விவசாயிகளை படுகொலை செய்து இன்னமும் அவன் மீது நடவடிக்கை எடுக்கல, அந்த அமைச்சர் பதவி விலகலை, அதுக்கான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விவசாய சட்டங்களை எதிர்த்து 3 விவசாய கடுஞ்சட்டங்களை அல்லது கருப்பு சட்டங்களை எதிர்த்து போராடியவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள், தேச துரோக வழக்குகளை எல்லாம் இந்த நாட்டின் போராடுகிற விவசாயிகள் மீது ஏவிய மோடி அரசு இன்றைக்கு வரை அதை வாபஸ் வாங்கலை. அவர்களை இன்றைக்கு டெல்லியில் அவங்க ஓராண்டை கடந்து போராடினார்கள். கிட்டத்தட்ட 600-700 பேரினுடைய உயிர் தியாகம், தங்களுடைய உரிமைகளுக்காக நடந்தது இல்லையா, அவர்களின் மீது போடப்பட்ட தேச துரோக வழக்குகள் இன்னமும் வாபஸ் பெறப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்படி பல விஷயங்களை வச்சு அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். என்னன்னா, மோடி அரசு அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இவங்க வந்துட மாட்டாங்களா, என்ன பண்ணிட போறாங்க என்கிற எண்ணத்தோடு தான் இருந்தார்கள். ஆனால் இவர்களை கிட்டத்தட்ட 1.5 ஓராண்டு அப்படிங்கிற இந்த போராட்ட காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன், டெல்லியினுடைய அந்த கடுமையான குளிர், மிக உச்சபட்சத்தை நோக்கி நகரக்கூடிய வெப்பம், இது எல்லாவற்றையும் கடந்தவர்கள் இருந்து ஜெயித்து விட்டு போனதற்கு பிறகு இவர்கள் மோடி அரசு பல விஷயங்களை சொல்லி அவங்களை அனுப்பிச்சிச்சு. அந்த நேரத்துக்கு போராட்டத்தை கலைக்க பல விஷயங்களை சொல்லிச்சு. அதை இன்னமும் செய்யவில்லை என்பது தான் அவர்களுடைய கோரிக்கை. முதல்ல என்ன சொல்றாங்க, டெல்லியை நோக்கி போக போறோம் அப்படின்றாங்க. மோடி அரசுக்கு தான் அவங்களுடைய வழக்கமான அந்த விஷயங்கள் இருக்கும் இல்லையா, எப்படி எப்படிலாம் இதை காலி பண்றது அப்படின்னுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, சில விவசாய போராட்ட அமைப்புகளை இதில் கலந்துக்காம அவர்கள் அவங்கள வேற பக்கம் நகர்த்துறதுக்கான வேலைகளை செய்கிறார்கள். குறிப்பாக ஜாட் சமூகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகம், அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபியில் ஒரு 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 மண்டலம் முழுக்க அவங்க வந்து வாக்க முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் அமைத்திருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள் அப்படிங்கிற சங்கங்கள் இன்றைக்கு இதில் கலந்துக்கலை அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. விவசாயிகள் என்று ஒற்றை அடையாளத்தோடு கோரிக்கையோடு வந்தவர்களை எப்படி மற்ற எல்லாவற்றையும் ஜாதியின் ரீதியாக துண்டாடக்கூடிய வேலையை அரசியல்வாதிகள் செய்வார்களோ, ஸோ கால்டு சோஷியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரில் அந்த வேலையை மோடி அரசு விவசாயிகளுக்குள்ளும் செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அஃப்கோர்ஸ் ஜாட் சமூகத்தினர் மட்டும் அப்படின்னா அவர்கள் சார்ந்தது எல்லாமும் வராமல் இல்லை, அந்த சமூகத்திலிருந்து மிக பெரும்பாலானவர்கள் ஒரு ஃபேக்ஷன் இவர்களையும் சப்போர்ட் பண்ணி அந்த காசுக்காக வந்திருக்கிறார்கள். காசு அப்படின்னா அந்த நோக்கம் அப்படிங்கிறது ஏன்னா நான் உடனே நம்ம ஆட்கள் கிளப்பிடுவாங்க காசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு. அந்த அந்த நோக்கத்திற்காக வந்திருக்கிறார்கள் என்றாலும் கூட தலைவர்களாக இருந்தவர்கள் சிலர் வந்து இதை புறக்கணிச்சிருக்கிறாங்க. கடந்த காலத்தில் அவர்கள் முக்கிய முகங்களாக அறியப்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்துட்டாங்க, அவர்கள் வரலை அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனால் எல்லா அடையாளங்களையும் தாண்டி இன்றைக்கு இவர்கள் அந்த அந்த விஷயங்களை பார்க்கணும். இது வரைக்கும் நம்ம பார்க்காத பலவிதமான ஆயுதங்களை தான். அப்படிப்பட்ட ஆயுதங்களை சொந்த நாட்டு எதிரி நாட்டு மக்களின் மீது, எதிரி நாடு என்று கருதப்படுகிற நாட்டினுடைய பொதுமக்களின் மீது பயன்படுத்தினாலே தப்பு, இராணுவத்திலேயே கூட பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லத்தக்க ஆயுதங்களை இன்றைக்கு மோடி அரசு களமிறக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய மிக மிக மோசமான ஒரு முன்னுதாரணமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடி அரசு இதை களமிறக்கிறாங்க அப்படின்னா சொந்த நாட்டு இராணுவத்தை வைத்து சொந்த நாட்டில் போராடுகிற உரிமை படைத்த மக்களை அடித்து விரட்டுவதற்கான வேலையை இன்றைக்கு செய்திருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு முன்தினத்திலிருந்து இதுக்கான ட்ரையல்லாம் நடத்துகிறாங்க. என்னென்னா, இப்போ நம்ம ட்ரோன் இருக்கு இல்லையா, ட்ரோனில் கேமரா வச்சு எடுப்பாங்க, ட்ரோன்லாம் பறக்க விட்டு டாப்லேருந்துலாம் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த ட்ரோனை வச்சு கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவதற்கான சோதனை முயற்சிகளை போலீஸ்காரர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முடிந்து திங்கட்கிழமையே அவங்க அதை ட்ரை பண்ணுறாங்க இரவு முழுக்க. விவசாயிகள் நைட்டே கிளம்பிட்டாங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பஞ்சாப் ஹரியானா பார்டர்லேருந்து உள்ளே நுழைவதற்காக ஷம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அங்கே அந்த பார்டர் வழியாக வருவதற்கான வேலைகள் நடக்கிறது. இது மட்டும் இல்லாமல் டெல்லிக்குள்ள நுழைவதற்கு என்னென்னலாம் வழி இருக்கிறதோ எல்லா பக்கமும் வெவ்வேறு டீம்ஸ்ல இருந்து விவசாயிகள் வருவதற்கான வேலைகள் தொடங்குகிறது. முந்தின நாள் இரவு முழுக்க, முந்தின நாள் மதியத்திலிருந்தே தூங்காமல் ஒட்டுமொத்தமாக எல்லா முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற எல்லா பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ்லேருந்து மிலிட்ரி ஃபோர்ஸஸை கொண்டு போய் பார்டர்களில் இறக்கி விடுகிறது மோடி அரசு அப்படிங்கிறத பார்க்கிறோம். விவசாயிகள் பலவிதமான தகிடு தத்தங்களை, பலவிதமான குடைச்சல்களை மோடி அரசு கொடுத்த போதும் நாங்கள் வந்தே தீருவோம் அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பலவிதமான விஷயங்கள் இப்போ நம்ம வந்து அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம், என்னென்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னு. Punjab Kisan Mazdoor Sangharsh committee general secretary Charan Singh Pandher அப்படிங்கிறவர் சொல்கிறாரு, நாங்கள் இந்த ஒரு சைடு ஹரியானாவோட இந்த பக்கம் இருந்து மட்டும் ஆயிரக்கணக்கான 10,000 பேர் நாங்கள் கிளம்பியிருக்கிறோம். ஃபார்மர்ஸ் வந்து பீஸ்ஃபுல்லாக அமைதியின் வழியில் தான் நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு முன்னேறுறோம். எங்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசி காவல்துறையினர் தான் தாக்கியிருக்கிறார்கள், நாங்கள் பதிலுக்கு தாக்கலை. ஒன்று, இந்த கவர்மெண்ட் எங்களுடைய விஷயங்களை, அதாவது ட்ரோன் மூலயமா வான்வழி தாக்குதலாக கண்ணீர் புகை குண்டு என்பது வீசப்பட்டிருக்கிறது. இந்த அரசு எங்களுடைய டிமாண்ட் செய்துக்கிற வரைக்கும் நாங்கள் நிச்சயமாக போராடுவோம், போராட்டத்தை கைவிட மாட்டோம் அப்படின்னு ஏஎன்ஐயில் ரிப்போர்ட்டாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கண்ணீர் புகை குண்டு என்பதை தாண்டி என்னென்ன வகையில் அப்படிங்கிறது இருக்கிறது. ஒரு மோசமான அல்லது திடீர்னு ஒரு விஷயம் வந்து டெவலப் ஆச்சு. என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டினுடைய பார் கவுன்சில் இருக்காங்க இல்லையா, வழக்கறிஞர்கள் சங்கம், அவங்க என்ன பண்ணுறாங்க, chief justice of India Chandrachud அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். என்ன அப்படின்னா, அதாவது போராட்டக்காரர்கள் வர்றதுனால சாலைகளெல்லாம் முடக்கிட்டாங்க, போலீஸே வந்து முடக்கிறது, உள்ளே விடக்கூடாதுன்னு, டிராஃபிக் எல்லாம் வேறு வேறு ரூட்ஸ் மாற்றிருக்கிறாங்க. அதன் காரணமாக பலரும் வர முடியாது. டிராஃபிக் பிரச்சனைன்னும் போது கோர்ட்டுக்கு வர முடியாது. கோர்ட்டுக்கு நீங்கள் ஆஜராகலை அப்படின்னா எங்கள் மேலே நடவடிக்கை எடுத்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும், அதை தாண்டி போராடுகிற போராட்டக்காரர்கள் மீது சுவோமோட்டோவாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய, குந்தகம் விளைவிக்கக்கூடியதாக அவர்கள் செய்கிறார்கள். எனவே நடவடிக்கையை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு சுவோமோட்டோவை பார் கவுன்சில் தரப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்திற்கு போகிறது என்றால், இதுதான் நீங்கள் அவர்களுக்கு அரசமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமையின்படி அவர்கள் நடத்தக்கூடிய வாழ்வாதாரத்துக்கான ஜீவாதாரத்துக்கான போராட்டத்தை வழக்கறிஞர்கள் சங்கம், பார் கவுன்சில் இப்படித்தான் பார்க்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் வந்து சாமானியர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அப்போ விவசாயிகள் போராட்டம்னா விவசாயிகள் பார்த்துக்கிட்டுன்னு ஒரு ஃபேக்ஷனை கை கழுவி விட போகிறீர்களா என்கிற கேள்வி இருக்கிறது. நாளைக்கு ஒருவேளை ஏதாவது வழக்கறிஞர்களுக்கான உரிமைகள் சார்ந்து பிரச்சனைகள் வரும் பொழுது நீங்கள் மட்டும் போராடினா வேற யாருமே உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலன்னா உங்களுக்கு ஓகேவாங்கிற கேள்வியை தான் நம்ம அவர்களை நோக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. இது மிக மிக குறைந்தபட்ச எம்பத்தியே இல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இதற்கு அடுத்த கட்டமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, பல தலைவர்களும் இதற்கான ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். போலீஸ்காரங்க சொன்னாங்க பாருங்க, வழி முழுக்க முள் ஆணிகள் அந்த மாதிரியான தடுப்புகளை பதிஞ்சு வச்சிருக்கிறாங்க, வேற வேற விஷயங்கள்லாம் உள்ள இருக்கிறது. இவ்வளவும் இருக்கும்போது அவங்க ஒரு விஷயம் பண்றாங்க, விவசாயிகள் வரலாம், லாரியில வரக்கூடாது, வெறுங்காலில் நடந்து வந்தால் நாங்கள், வெறுங்கால்லன்னா என்ன, அவங்கெல்லாம் நடந்து மட்டும் வந்தால் விட்டுருவோம், லாரிகளை விட மாட்டோங்கிறாங்க. நீங்கள் லாரிகள் வந்தாலே உள்ள அத்தனை ஆணிகள் குத்தி வெடித்து அவங்களால பயணிக்க முடியாத அளவுக்கான வேலைகளை செய்திருக்கிறீர்கள் என்பது ஒன்று. அப்போ இப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. அரசியல் தலைவர்கள் பெரும்பாலும் இதில் வர வேண்டாம் என்பதுதான் விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நீங்கள் அரசியல் இதுக்குள்ளே கலந்துட்டீங்க அப்படின்னா கோரிக்கைகள் அப்படிங்கிறத அரசு செவி சாய்க்காமலே போய்ட்டு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு அது தன்னெழுச்சியான மக்கள் போராட்டமாக ஒரு சைடு இருக்கிறது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், ராகேஷ் திகாயத் அவர்கள், இவர் தான் கடந்த காலத்தில் அந்த போராட்டத்தின் போது ஒரு நோட்டபிள் லீடர்ஸில் ஒருவராக இருந்தார். அவர் இன்னைக்கு கலந்துக்கலனாலும் அவர்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது எங்கள் எல்லாருடைய கோரிக்கையாகவும் தான் நாங்கள் பார்க்குறோம். இந்தியா முழுக்க எல்லா விவசாயிகளுடைய கோரிக்கையும் அதுதான். நாங்கள் அவங்களுடைய நோக்கம் தான் எங்கள் நோக்கமும், நாங்கள் இங்கிருந்தே அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகேஷ் திகாயத் பேசியிருக்கிறார். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு அல்லது அரசியல் ரீதியாக யார் யாரெல்லாம் ஆதரித்திருக்கிறார்கள் அப்படின்னா, நம்ம முதல்ல கெஜ்ரிவாலை பாராட்டியே ஆக வேண்டும். ஏனென்றால் கெஜ்ரிவால் கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் தரப்பிலிருந்து கேட்கப்படுகிறது. என்னன்னு கேட்குறாங்கன்னா, இப்போ இந்த விவசாயிகள்லாம் போராடிட்டு உள்ளே வராங்க, உள்ளே வர்றவங்களாம் நாங்கள் பிடிச்சி அடைச்சி வைக்கணும்னா அவங்கள கைது பண்ணி டெம்பரரியாக தங்க வைக்கணும். தங்க வைக்கிறதுக்கு நீங்கள் டெல்லியில் ஒரு கிரவுண்டை எங்களுக்கு அலோவ் பண்ணணும் அப்படின்னு யாருக்கு போகுது அப்படின்னா இங்கே போகுது. எங்கே கெஜ்ரிவால் கவர்மெண்ட்டுக்கு டெல்லியினுடைய போலீஸ் தரப்பிலிருந்து கடிதம் எழுதப்படுகிறது. நல்லா கவனிங்க, டெல்லிக்குன்னு தனியாக போலீஸ் கிடையாது. டெல்லினா கவர்மெண்ட்டுக்குன்னு தனியாக, கெஜ்ரிவாலுக்குன்னு தனியாக போலீஸ் கிடையாது. அமித்ஷா அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் தான். அங்கே இருக்க ஒரு கிரவுண்டை பயன்படுத்திக்கணும் அப்படின்னுட்டு போகும்போது அதற்கு பதில் வருகிறது எங்கேருந்து? கெஜ்ரிவால் தலைமையிலான அரசினுடைய ஹோம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாரு, பதில் அளிக்கிறார். என்னன்னு பதில் அளிக்கிறார்னா பார்த்தீங்கன்னா, கைலாஷ் கெலாட் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்துறை அமைச்சர் சொல்லுகிறார், விவசாயிகள் போராடுவது என்பது சரியான காரணத்திற்கு, அதனால அதில் வந்து ரொம்ப ஜென்யூனானது ஒன்று. ரெண்டாவது, இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டம் எல்லோருக்கும் பீஸ்ஃபுல்லாக ப்ரொடெஸ்ட் பண்ணுவதற்கு, அதாவது உரிய வழியில் போராடுவதற்கான விஷயங்களை கொடுத்திருக்கிறது. அதனால விவசாயிகளை கைது செய்வது என்பது ஏற்கத்தக்கதல்ல, அது தவறானது அப்படின்னு குறிப்பிட்டுட்டு, central government in fact should invite them over for talks and try to find a solution for their genuine problems. நீங்கள் அவங்கள கைது பண்ணக்கூடாது, அவங்கள கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறதுங்கிறது தான் ஒரு அரசாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிடுகிறார். இந்த நாட்டினுடைய விவசாயிகள் தான் அன்னதத்தா and treating them in this way by arresting them would be like rubbing salt in their wounds அப்படிங்கிறார். நமக்கு சோறு போடக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த நாட்டினுடைய விவசாயிகள். இந்த மாதிரி அவங்கள கைது பண்ணி வன்முறையை ஏவி அவங்கள நாங்கள் கொண்டு போய் அடைச்சி வைப்போம் என்று சொல்வது, அவர்களுடைய காயங்களின் மீது உப்பை போட்டு இன்னும் அதை அதிகமாக எரிச்சலை ஏற்படுத்துகிற வகையில் அதை அதிகமாக்கி டார்ச்சர் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக மாறி போகும். எனவே we cannot be a party to this decision to the central government. உங்களுடைய இந்த முடிவுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு நல்க முடியாது. Hence approval cannot be given for converting a stadium into the jail. எனவே எங்கள் கட்டுப்பாட்டுக்குள், டெல்லி அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய இந்த மைதானத்தை தற்காலிக சிறைச்சாலையாக மாற்ற நாங்கள் அனுமதி அளிக்க முடியாது அப்படின்னு கைலாஷ் கெலாட் அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமான ஒரு பதிவு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் அவர்களுடைய பதிலாக இருக்கிறது. விவசாயிகளுக்கான அந்த ஆதரவு குரல் அப்படிங்கிறது வெளிப்படையாக கெஜ்ரிவால் அதற்கு பிறகு பதிவில் இட்டிருந்திருக்கலாம். பட் அதுக்கு முன்னாடியே வந்தது அப்படிங்கிறது அஸ் அ கவர்மெண்ட்டாக we are standing for the farmers, இல்லை ஸ்டாண்டிங் பை the farmers அப்படிங்கிறத கெஜ்ரிவால் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஸோ இதற்கு அடுத்து வந்த முக்கிய குரல் அப்படின்னு பார்த்தா மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் செல்வி மமதா பானர்ஜி அவர்கள் எப்படி இந்த கண்ட்ரி என்பது இதற்கப்புறம் விளங்கும், ப்ராக்ரஸ் பண்ணும், ஃபார்மர்ஸ் மேலே நீங்கள் டியர் ஷெல் எஸ் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி விவசாயிகளின் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துவீர்கள் என்று சொன்னால் எப்படி இந்த நாடு அப்படிங்கிறது விளங்குறதுக்கான வழியில் இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. I strongly condemn the brutal assault on our farmers by BJP. இந்த நாட்டினுடைய விவசாயிகளின் மீது ஈவு இரக்கம் இல்லாமல் காட்டுமிராண்டித்தனமாக ஒரு தாக்குதலை இன்றைக்கு ஆளக்கூடிய பாஜக அரசு செய்திருக்கிறதை நான் இதை கண்டிக்கிறேன். இந்த மோடி அரசினுடைய ஃபெயிலியர் என்பது விவசாயிகளை இன்றைக்கு பலி கொடுத்திருக்கிறது, அவர்களை வஞ்சித்திருக்கிறது, தொழிலாளர்கள் லேபர்ஸை அதே நிலைமைக்கு கொண்டு போயிருக்கிறது. Coupled with futile PR stunt exposes the illusion of Viksit Bharat. Viksit பாரத்ங்கிற பேரில் அங்கே ஒரு பேனரை வைக்க, இங்கே ஒரு பேனரை வைக்க, இந்த ஆடில் வருவார், அந்த ஆடில் பாப்பார், ஜி இப்படி உருளுவார், அப்படி நடப்பார், விவசாயிகளுக்கு அதை கொடுத்துட்டோம் பாரு, எல்லாம் சரி. ஆனால் அது முழுக்க முழுக்க வெறும் ஆடு, விளம்பரத்துக்கு நீங்கள் பண்ண ஸ்டண்ட்டு தான், அதை தாண்டி ஒன்றும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. Instead of suppressing the protest, BJP must focus on humbling their inflated egos, power hungry ambition and inadequate governance that has harmed our nation. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளிடம் நீங்கள் பேச வேண்டும். மாறாக இந்த நாட்டையே நாசமாக்கிய உங்களுடைய தனிமனித ஈகோவை பெரிதாக தூக்கி பிடித்து கொண்டு விவசாயிகளின் மீது இத்தகைய தாக்குதலை நடத்தக்கூடாது அப்படின்னு மமதா குறிப்பிடுகிறார். இந்த விவசாயிகள் தான் நம் அத்தனை பேரையும் sustain all of us including the high and mighty. அதனால இவர்கள் தான் இன்றைக்கு நம்மை உயர்த்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனால அவர்களோடு நாங்கள் துணை நிற்கிறோம். அகைன்ஸ்ட் the government's brutality. இன்றைக்கு அரசு என்கிற பெயரில் அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை எதேச்சாதிகாரத்தையும் எதிர்த்து விவசாயிகளோடு நாங்கள் துணை நிற்கிறோம் அப்படின்னு செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மற்றொரு புறம் பார்த்தா ராகுல் காந்தி அவர்களுடைய விஷயங்கள் இருக்கிறது. அவர் உறுதியளித்திருக்கிறார், விவசாயிகளுடைய கோரிக்கைகள் அப்படிங்கிறது அதை கண்டிப்பதை நாங்கள் முதலில் எதிர்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய விவசாயிகள் டெல்லியை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அவர்கள் நிறுத்தப்படுகிறார்கள், அவர்கள் மீது புகை குண்டு வீசப்படுகிறது. அவங்க என்ன சொல்றாங்க? எங்களுக்கு எங்களுடைய உழைப்புக்கான பலனை கொடுங்கள் என்றுதான் அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் எம்.எஸ். சுவாமிநாதன் சொன்னதை செய்வதற்கு இந்த பாஜக அரசு விரும்பவில்லை. அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கிறார்கள். அவர் தெளிவாக சொல்லுகிறார், சட்ட ரீதியாகவே விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, இந்த மினிமம் ஸ்டாண்டர்ட் சப்போர்ட் பிரைஸ் அப்படிங்கிறத கொடுக்கணும் அப்படின்னுட்டு அவர் பேசுகிறார். எம்எஸ்பிக்காக அவர் பேசிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு, இந்தியா கவர்மெண்ட் வரும் பொழுது நாங்கள் எம்எஸ்பியை கொடுப்போம் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இது பின்னாடி இருக்கிற அந்த லாஸ்ட் லைன் நம்ம விட்டுறலாம், யார் வந்தாலும் வரனாலும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு குரலாக நாம் எடுக்க வேண்டியிருக்கிறது. பட் பாஜக ஆரம்பிப்பாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளே கிடையாது, காரெல்லாம் வச்சுருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டு கைக்கூலிகள், மோசமானவங்க, இவங்களுக்கு வந்து பாஜகவுக்கு எதிராக தூண்டி விட்டுட்டாங்க. இந்த விமர்சனங்களை பேசக்கூடியவர்களும் வழக்கம் போல இருக்கிறார்கள். ரொம்ப குறிப்பாக ஹரியானா ஹோம் மினிஸ்டர் அனில் விஜ் குறிப்பிடுகிறார், அவங்க அரசோட பேசணும்னு நினைக்கிறாங்க, அவங்கள்கிட்ட பேசுறதுக்கு அரசும் தயாராக தான் இருக்குது. 2 முறை பேசி அது வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு, திரும்பவும் பேச தயாராக இருக்கும். ஆனாலும் அவங்க ஏன் டெல்லி போகிறாங்க? அப்போ வந்து வேற மோட்டிவ் இருக்கிறது, வேற காரணங்களுக்காக இவர்கள் போகிறார்கள். They should withdraw the call அப்படின்னுட்டு பட்டும் படாமல் அவர் பூசி மொழுகுகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, அவர்கள் விவசாயிகளே இல்லை, அவர்கள் விவசாயிகள் மாறு வேடத்தில் இருக்கிறார்கள், வன்முறையை தூண்ட பார்க்கிறார்கள், பாஜகவுக்கு எதிரான சக்திகள் ஏவி விடப்பட்டதுன்னா அப்படிப்பட்டவர்களை அழைத்து உங்களுடைய அரசு எதற்காக பேச்சுவார்த்தை நடத்தியதுங்கிற கேள்வி இருக்குல்ல. நேற்றைக்கு நைட்டும் பியூஷ் கோயல் போறாரு, அர்ஜுன் முண்டா போறாரு, நித்யானந்த் ராய் போன்றவர்கள் போறாங்க. போய் திரும்ப திரும்ப ஏன் இத்தனை கட்ட பேச்சுவார்த்தை நடந்ததுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அவங்க விவசாயிகள் நீங்க ஒத்துக்கிட்டதுனால தான் உங்க கவர்மெண்ட்டே அவங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கிறது. கன்வின்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால அதுக்கு அடுத்த கட்டமாக வந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு இந்தியா முழுக்க பல பகுதிகளில் விவசாயிகளுக்கு ஆதரவாக எல்லாரும் களத்திற்கு வந்திருக்கிறார்கள். போராட்டங்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டத்துக்கு வர தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். குரூப் ஆஃப் தமிழ்நாடு ஃபார்மர்ஸ் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே தஞ்சாவூரில், திருச்சியில், தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் தொடர்ந்து இதற்கான ஆதரவு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது. திருச்சியில் இன்றைக்கு ஒரு போராட்டமே நடத்தி இருக்கிறார்கள், தெருவுக்கு வந்திருக்கிறார்கள், கோவணம் கட்டி கொண்டு மத்திய அரசுக்கு எதிரான போராட்டம். டெல்லியில் அந்த மிகப்பெரிய போராட்டம் அப்படிங்கிறது இந்த 3 வேளாண் சட்டங்களுக்கு எதிராக நடப்பதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டினுடைய விவசாயிகள் அங்கே போய் போராடிக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. எலிக்கறி திங்கிற போராட்டத்தில் தொடங்கி அரை நிர்வாண போராட்டமாக கோவணம் கட்டிக்கிட்டு எக்கச்சக்க விதமான போராட்டங்களை அவர்கள் செய்தார்கள். அது எதற்கும் இந்த அரசு, இன்றைக்கு இருக்கக்கூடிய மோடி அரசு பணியவில்லை. பட் அதை தாண்டி இன்றைக்கு இவர்கள் போராடி இருக்கிறார்கள். போராட்ட வடிவத்துக்கு ஆதரவு என்பது தமிழ்நாட்டிலிருந்தும் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணு சொல்கிறாரு, அரசமைப்பு சட்டத்தின்படி நாங்கள் நாட்டுக்குள் எங்கு வேணாலும் போய் அங்கே வந்து போகிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, ஆனால் போலீஸ் எங்களை டெல்லியில் போராட அனுமதிக்க மாட்டேன் என்கிறது அப்படின்ற இடம் வருது இல்லையா? PM Modi ஒருவேளை தமிழ்நாட்டிலிருந்து ஏதாவது ஒரு தேர்தலிலிருந்து வந்தால் அவருக்கு எதிராக விவசாய சங்கத்தின் சார்பில் நாங்கள் ஆட்களை நிறுத்துவோம் அப்படின்னு அவங்க சேலஞ்ச் பண்ணுற இடத்துக்கே வந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கிறது. விவசாயிகளை இந்த அரசு முதல் நாளே கையாள இருக்கக்கூடிய விதம் என்பது வெட்கப்படத்தக்கதாக இருக்கிறது. மிக மிக மோசமான கேவலமான ஒரு அணுகுமுறை என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய மரியாதைக்குரிய ஜார்ஜ் மன்னர், அதாவது ஜி இருக்கார் இல்லையா, மோடிஜி அவர்கள், அவர் எங்கே போனார் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா UAE, United Arab எமிரேட்ஸ்க்கு ஃப்ளைட் ஏறி காலையில் கிளம்பிட்டார். விவசாயிகள் போராட்டத்துக்கு கிளம்பி டெல்லி வர்றதுக்கு முன்னாடி நம்மளால் டெல்லியிலேருந்து அப்ராடு டூருக்கு போயிருக்காரு. டூரெல்லாம் முடிச்சுட்டு இந்தியாவினுடைய பெருமையை உலகம் முழுக்க பரப்பிட்டு வருவார். விவசாயிகள் அதற்குள் டெல்லிக்கு போயிருப்பார்கள். என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். வரலாறு, மிக சமீபத்திய வரலாறு, மோடி அரசை விவசாயிகள் போராட்டம் அவர்களுடைய உச்சாணி கொம்பு ஈகோவிலிருந்து கீழிறங்கி வரச் செய்து அவர்களினுடைய அத்தனை விஷயங்களையும் விவசாயிகளின் முன்பு சரணடைய வைத்து பின்வாங்க வைத்தது என்பதுதான் மிகச் சமீபத்திய வரலாறு. அஃப்கோர்ஸ் அதில் மறுபடியும் ஒரு முறை அரங்கேறுகிறதா இல்லை என்னென்ன விஷயங்களை இவங்க ஒடுக்குவதற்கு கொண்டு வருகிறார்கள் என்பதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.